அப்ப என்ன விசேஷம் உண்டு வீட்டுல?
இன்றைக்கு 40வது திருமண நாள்.
நாள்.
என்னோட கடவுளை கரம் பிடித்த நாள்.
கடவுளை.
கடவுளை கரம் பிடித்த நாள்.
நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா?
கண்ணே கண்ணே, யார் வச்ச தண்ணீர் நான் வச்ச தண்ணீர்.
ஆ? பார்த்தாலும் இளம் தம்பதிகள் மாதிரி தான் இருக்கிறீங்களா? என்ன டான்ஸ் இப்போ?
நான் 13 வயதுல கட்டினதான்.
ஆ? அவங்களோட ஸ்பெஷலா அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து நீங்க உங்களுக்கு முழுமையா கொடுத்து உங்களை இன்றைக்கு வந்து என்ன சந்தோஷப்படுத்துறதோட இன்னுமே உங்களை வாழ்த்தணுமா இன்னும். ரைட், உங்க இன்றைக்கு நல்ல சந்தோஷத்துல ஜாலி மூட்ல நிக்கிறார். அப்படியா? ஜொலியா இருப்பார், ஆளை பார்க்கவே தெரியுது. சரி, அப்ப இப்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் வேணா. சரி, ஓகே. அப்ப
இல்ல, ஒரு இடத்தை சொன்னா பிடிச்சிடுவோம்.
இங்கே இருக்கிற ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கிறோம். இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. யாரா இருக்கும்? யாரு?
அப்பதான் சர்ப்ரைஸ் பண்ணீங்க.
உங்களை எல்லாரையுமே இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பினது யாருன்னு சொன்னா மூன்று ஆட்கள் யாரண்டா? கீழே படிங்க, எப்படி படிங்க.
ஜாலியானி பார்ட்டி, இது பிரைவேட் பார்ட்டி தான். டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
Come on, baby, let's go on the bullet. On the villa party, together. Come on, baby, let's go on the bullet. On the villa party, together.
பொருள்லேருந்து வந்திருக்கிறோம்.
Come on, baby, let's go on the bullet. On the villa party, duet.
<laughs>
ஒட்டிக்கிட்டு பாட்டு பாடி இன்ஸ்டாவில போடலாம். என் இதுன்னு ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம்.
ஹாரர் படம் தேட்டர் போய் கார்னர் சீட்டில் கொண்டலாம். டெரர் சீனில் பாஞ்சு கட்டிக்கலாம்.
சைலன்சர் ஹிட்டில் ஒரு ஆம்லெட் போட்டு நமக்கு நட்பலாம் ஸ்வீட், இது வேற மாதிரி ரூட்டு.
சுட்டு சுட்டா விட்டு விட்டா இந்த பட்டி பண்டிகை கொண்டாடலாம்.
Come on, baby, let's go on the bullet. On the villa பாடிக்கலாம் duet.
வணக்கம்.
வணக்கம்.
அங்கிள் வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்ன பேர் அங்களுக்கு?
அங்களுக்கு யுவராயா.
ஜோக ராஜா. ராஜாவா பெரிய நீங்கள்? ஓ, என்ன ஜோக ராஜா என்ன? சரி, அப்ப ஆண்டி என்ன பேர்?
ஜெகதீஸ்வரி.
ஜெகதீஸ்வரி. ஜோகராஜா அண்ட் ஜெகதீஸ்வரி என்ன? சரி, அப்ப என்ன விசேஷம் உண்டு வீட்டுல?
இன்றைக்கு 40வது திருமண நாள்.
இன்றைக்கு 40வது திருமண நாள்.
என்னோட கடவுளை கரம் பிடித்த நாள்.
கடவுளை
கடவுளை கரம் பிடித்த நாள்.
கடவுளை கரம் பிடித்த நாள் என்ன? 40வது திருமண நாள். ஆனா பார்க்க தெரியலையே 40வதுன்னு சொல்லி. இளம் தம்பதிகள் வேற இருக்கு இப்போ.
இல்லை, நான் 13 வயதுல கட்டினேன் நான்.
சரி, இப்ப பார்த்தாலும் இளம் தம்பதிகள் மாதிரி தான் இருக்கிறீங்களா? என்ன டான்ஸ், ஆட்டம் பாட்டம், வைஃபுக்கு இடையில கிஸ் எல்லாம் கொடுத்தது.
அது ஒரு நாளைக்கு அங்கே கொடுக்குறேன்.
இப்போ அப்ப இப்போ வந்து இளம் தம்பதிகள் மாதிரி தான் இருக்கிறீங்களா? சரி, அப்ப 40வது திருமண நாள் என்ன? சரி, உங்களை 40வது திருமண நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய 40வது திருமண நாள் நல் வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களோட இந்த 40வது வெட்டிங் அனிவர்சரியை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கறதோட உங்க எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மினிட்ட என்ன கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கணும். அதாச்சும் ஸ்பெஷலாக ஒரு கேக் கொண்டு அனுப்பியிருக்கணும் வெட்டிங் அனிவர்சரின்னு சொல்லி. கொஞ்சம் சாக்லேட் அனுப்பியிருக்கணும். இனிப்பா இனிமையா உங்களுடைய அனிவர்சரியை வந்து இன்றைக்கு கொண்டாடட்டாங்கன்னு சொல்லி என்ன அப்போ அதாச்சும் அவங்களோட ஸ்பெஷலாக அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து உங்களுக்கு முழுமையாக கொடுத்து உங்களை இன்றைக்கு வந்து என்ன சந்தோஷப்படுத்துறதோட இன்னுமே உங்களை வாழ்த்தணுமா. இன்னும் நிறைய காலம் ரெண்டு பேரும் தம்பதிகளாக இணைஞ்சிருந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிச்சுக்கண்டே இருக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரு ஆட்கள் அனுப்பியிருக்கிறேன்.
அப்படி
என்ன
அப்படி வாழ்த்துறதுக்கு இந்த காலத்துல ஒரு ஆட்கள் இருக்கிறவங்க எனக்கு யோசிக்க
யோசனையா இருக்கு என்ன? சரி, அப்ப சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது எதிர்பார்த்த நீங்களா இன்றைக்கு இப்படி ஆட்டம் பாட்டத்தோட அப்படி எல்லாம்?
வந்தது சந்தோஷம். ஆனா மாதிரி கிடக்கு.
ஆட்டம் பாட்டம்
ஏனென்றால் என்னுடைய அனுப்ப வேண்டிய 3 பேரும் இங்க வந்துட்டு ஆனபடியால் அப்ப
இங்க வந்துட்டினோம். ஆஹா, அப்ப சான்ஸ் இல்லை. அப்ப யாரோ ஒரு, அதாவது யாரோ ஒரு சொந்தம் உங்களுக்கு அனுப்பி இருக்கா?
இங்க வந்தவதான அலுவலகம் அனுப்பி இருப்பேன்.
அப்படியா? அப்படியா அனுப்பல யாரும்? அதாச்சும் எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டாங்களா? வாழ்த்து சொல்லி நம்ம எல்லாரும் சொல்லாம
எல்லாரும் டெலிஃபோன் எடுத்த பேர். ஆனா எனக்கு எடுக்க இந்த சந்தர்ப்பங்கள் சரி வரையில்லை.
சொல்லாதாக்கள் சந்தர்ப்பம் இல்லை. ஏன்னா சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப டப்புன்னு கெஸ் பண்ணி சொல்லணும் யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்திருப்பினோம்னு சொல்லி. யாரா இருக்கு?
இவ ரெண்டு பேரும் மாதிரி தெரிஞ்சார்.
இப்பதான் இவ ரெண்டு பேரும் தான்.
இவருக்கு போட மாட்டேன் மிஷின்.
அதுதான் அதுதான்
யாரா இருக்கும்? கெஸ் பண்ணுவாங்க, யாரா இருக்கும்?
கலத்தினா தெரியும்.
ஆள் இவ மெல்லிய அழகு.
இல்ல, அவியல் ரெண்டு பேருமே எங்கடைய ஆகல். ஓ, யாரா இருக்கும் இன்றைக்கு இவங்களை வந்து சந்தோஷப்படுத்தணும்?
இலங்கையிலேருந்து வந்தது வெளியில.
ஸ்ரீலங்காவும் இருக்கலாம், வெளியிலேயும் இருக்கலாம். எங்க இருந்து வந்திருக்கு?
இல்ல, ஒரு இடத்தை சொன்னா பிடிச்சிருவோம்.
இடத்தை சொன்னா பிடிச்சிருவீங்க என்ன? அதாச்சும் ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பியிருக்கணும். நீங்க வந்து எப்படியும் தங்களை கெஸ் பண்ணி சொல்லுவீங்களா அப்படின்னு சொன்னேன். எப்படின்னு
இது ஜேர்மன்ல இருக்கிற செந்தூரம் என்றால்
ஜெர்மன்லேருந்து செந்தூரன். யார் அவங்க உங்களுக்கு?
என மருமகன்.
மருமகன் ஜெர்மன்லேருந்து செந்தூரன் அனுப்பியிருப்பாரா?
ஏனப்பா மற்ற மருமகன்
சரி, அதாச்சும் வெளிநாட்டிலேருந்து வரையில
இல்ல, மூன்று மருமகள்ல இருந்து யாரோ ஒரு ஆள் அனுப்பியிருக்கலாம்.
மருமக்கள் அனுப்ப இல்ல, வெளிநாட்டிலேருந்து வரையில இங்கே இருக்கிற ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும்.
வெளிநாட்டுல வரை
இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அவனு சொல்லி. யாரா இருக்கும்? ஆ
இங்க இருக்கிறார்கள்.
யாரும் இல்லையா இந்த மாதிரி?
அப்பா தாங்க சர்ப்ரைஸ் பண்ணீங்களா?
சரி, நான்
அதாச்சும் சொன்னவன் இந்த கிஃப்டை கொடுத்தார்கள் டப்பன்னு நீங்கள் தங்களை கெஸ் பண்ணி சொல்லுவீங்களா அவனு சொன்னேன்.
இல்ல, நீங்க நான்
ஆ சரி, அப்ப நீங்க அப்படி கெஸ் பண்ணாம நாங்கள் யாருன்னு சொல்லணும்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? ஆ உங்களை வந்து பாட்டு பாட வச்சுட்டு யாருன்னு சொல்லட்டாம்னு சொல்லியிருக்கிறோம். நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா?
கண்ணே தண்ணி யார் வச்ச தண்ணி இது நான் வச்ச தண்ணி.
ஆ ஆ பனிஷ்மெண்ட் எடுத்தாச்சு அப்படியா? சிம்பிளா படிச்சாச்சு பாட்டை. ஆ தேவாரமா?
நாங்கள் தேவாரம் பார்க்கிறோம்.
தேவாரம் வேண்டாம்.
பொன்னார் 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 மேனியனே, புலி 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 சேர்த்து பொன்னார் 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 செஞ்சிரனே, விழு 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 அணிந்தவனே, மனே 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 மனே
ரைட், காணும். சரி, ஏன்னா அங்க நல்ல சந்தோஷத்துல ஜாலி மூட்ல நிக்கிறார் அப்படியா? ஆ சரி, ஏன்னா ஓகே,
தேவாரம் பாடாம் அப்படின்னா
அவர் அப்படித்தான்.
அப்படித்தான் எப்பவுமே ஆள் கொஞ்சம் ஜொலி டைப் போல இருக்கு. ஏன்னா ஜொலியா இருப்பார், ஆளை பார்க்கவே தெரியுது. சரி, அப்ப இப்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா சரி, ஓகே, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ஆ சரி, அதாச்சும் வந்து இன்றைக்கு உங்களுடைய 40வது திருமண நாளாவன்னு சொல்லி, 40வது திருமண நாளாவன்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். உங்களோட இந்த அனிவர்சரிக்கு வந்து உங்களோட பக்கத்துல இல்லையேன்னு சொல்லி ரொம்ப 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 மிஸ் பண்றாங்களாம். ஏன்னு சொன்னா அவையல் வந்து ரொம்ப தூரத்துல இருக்குதுமாம். ஸோ ரொம்ப தூரத்துல இருந்தாலும் இன்றைக்கு அவங்களோட அன்பும் வாழ்த்தும் ஒரு வித்தியாசமான முறையில் உங்களை வந்து சேரணும்னு சொல்லி உங்களை எல்லாரையுமே இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பினது யாருன்னு சொன்னா 3 குட்டியாக அனுப்பியிருக்கிறோம். குட்டீஸ் 3 பேர் அனுப்பியிருக்கிறோம். யாருன்னு சொன்னா
சபானா சமீனா சந்தோஷ்.
இல்ல, சந்தோஷ் சுரேஷ்.
சந்தோஷ், ஸ்ருதீஷ், சுரேஷ்டன். என்ன 3 பேரும் உங்களோட பிள்ளைகளா? அதாச்சும் 3 பேரும் என்ன உங்களோட பேர பிள்ளைகளாம்.
வந்து உங்ககிட்ட
ரைட். அதாச்சும் வந்து உங்களோட ஹஸ்பண்ட் தான் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறார், ஒரு ஒன்றும் சொல்லாம. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சர்ப்ரைஸை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய பேரப்பிள்ளைகள்?
நன்றி, நன்றி, நன்றி. செய்ததுக்கு, எங்களை இணைச்சு பார்த்து உங்களுக்கு இவ்வளவு செய்ததுக்கு நன்றி.
நன்றி. சரி, ஏன்னா அப்ப சந்தோஷம். அப்ப நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். ரெண்டு பேருமே, நீங்க மட்டும் இல்ல, உங்களோட பிள்ளைகள் எல்லாருமே கொஞ்சம், எல்லாருமே என்ன கலகலப்பான சந்தோஷமான ஒரு ஃபேமிலி பார்க்கவே தெரியுது. எல்லாருமே சந்தோஷமான ஆட்கள். இதே சந்தோஷம் எப்பவுமே சந்தோஷமா நீங்க இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். ஓகே, thank you.